ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, அவசரத்தோடு உன்னை தேடி ஓடோடி வந்தேன். உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்ல இன்று உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாள் என்ன நடந்ததோ அதுவெல்லாம் மாறப்போகிறது என்று உனக்கு நான் வாக்கு கொடுக்க வந்து கொண்டிருந்த நேரத்தில் என் கண்ணில் ஒன்று பட்டது. அதை உன்னிடத்தில் சொல்லத்தான் ஓடோடி வந்தேன் என் தங்கமே. என் கண்ணில் பட்ட காட்சியை உன்னிடத்தில் சொல்லி உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். அப்படி என்ன தாயே பட்டது என்று உன் உள்ளம் பதறுகிறதல்லவா? பொறுமையாக கேள், நான் சொல்வதை பொறுமையாக கேள் என் தங்கமே. வெகு நாட்களாக உன் வீட்டிற்கு வராமலும் உன் வீட்டில் கை நனைக்காமலும் இருக்கும் ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே. தாயே, நல்லதா கெட்டதா என்று கேட்காதே, உனக்கே தெரியும் அது கெட்டதுதான் என்று. ஏனென்றால் இங்கே நல்லது செய்ய யாருமே இல்லை என்பது உனக்கு தெரியுமே. அப்போது தீமைகள் செய்யத்தானே இவள் உன்னை தேடி வரப்போகிறாள். இன்று என் செவிகளில் கேட்ட செய்தியை உன்னிடத்தில் கூறத்தான் இப்போது விரைவாக வந்தேன் என் தங்கமே. இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் நின்று கொண்டிருக்கும் உனக்கு நல்லதொரு வாக்கு கொடுத்து இந்த தீவினைகளில் இருந்து உன்னை வெளியேற்றலாம் என்று நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் என் செவிகளில் கேட்ட வார்த்தைகள் என்ன தெரியுமா? எப்படியோ இந்த வருடத்தின் கடைசி நாட்கள் வரை இவளை இப்படியே இழுத்து வந்துவிட்டேன். வரும் புதிய ஆண்டிலும் புதிய செய்வினைகளை செய்து உன் வாழ்க்கையை முடக்கி போட வேண்டும் என்று திட்டங்கள் தீட்டிக்கொண்டு வெகு நாட்களாக உன் முகத்தில் விழிக்காத அவள் இன்று உன் வீடு தேடி வரப்போகிறாள். ஜாக்கிரதை என் குழந்தையே, அந்த செய்வினை வரும் புதிய ஆண்டிலும் தொடர்வதற்கான காரியங்களை கையில் எடுத்து வருகிறாள். சற்றும் நீ அலட்சியமாக இருந்துவிட்டால் வரும் ஆண்டிலும் உன்னை முடக்கி போட்டு விடுவாள். உன் வாழ்க்கையும் வீணாகிவிடும். வரும் புது ஆண்டில் நான் எத்தனையோ கனவு கண்டு வைத்திருக்கிறேன் உன்னை வைத்து. நான் கனவு கண்டு வைத்திருக்கும் காரியங்களை உன் வாழ்க்கையில் நிஜத்தில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் போது உன் அலட்சியத்தால் உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. இன்று அவள் வரும் நேரம் மாலை நேரமாக இருக்கும். உன் வீடு தேடி இன்று அவள் வருவாள் என் தங்கமே, ஜாக்கிரதையாக இரு. உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டுமா? இல்லை உன் வாழ்க்கையோடு சேர்த்து உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் அவள் முடக்க வேண்டுமா? உன் கைகளில் தான் இருக்கிறது. உடனடியாக நான் சொல்வதை இப்போதாவது கேளு.
நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் தங்கமே மூலிகை சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி இந்த செய்வினையை முற்றிலும் அழிப்பதற்கான முயற்சிகளை கையில் எடு. உன்னோடு நான் கைகோர்த்து நிற்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்றிவிடு. என் ஆசையை நிறைவேற்றுவாயா? இல்லை என்னை நிராகரித்து விட்டு வரும் அவளின் செய்வினையை கையேந்தி பெற்றுக்கொள்ளப் போகிறாயா? முடிவு உன் கையில் இருக்கிறது. என்னை கோபப்படுத்தி பார்க்காதே என் பிள்ளையே. மேலும் மேலும் உன்னை தேடி வந்து என் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதற்காக என்னை அலட்சியப்படுத்தி என்னை வேதனைப்படுத்தி பார்க்காதே. இறுதியாக சொல்கிறேன், இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வாங்கி உன் செய்வினையை அழித்து விடு. உன் வேதனைகளும் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் நேரங்கள் மாற வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்தேன். இதை நிலையானதாக மாற்றி விடாதே. இன்று வரும் அவளிடமும் ஜாக்கிரதையாக இரு. இல்லை என்றால் உன்னை மூளையில் முடக்கி போட்டு விடுவாள். ஓம் சக்தி. நன்றி.